எனக்கு அவ்வளோ தமிழ் தெரியாது அப்படின்னு சொன்னால் உதப்பீங்களா என்ன? ஏன்னா வந்தோடனே ஒரு எல்லாருமே இல்லை எனக்கு அவ்வளோ தமிழ் தெரியாது அப்படின்னு நான் பயந்துட்டேன். நம்ம நிறைய அனுபவப்பட்டிருக்கோம். நிறைய இப்போ திடீர்னு ஒரு வாட்டி இங்கே மகாபலிபுரத்தில் ஒரு ஹோட்டலில் ஒரு நிகழ்ச்சிக்கு வாங்கன்னு என்னை கூப்பிட்டு போயிட்டாங்க. நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. இது மாதிரி தான் ஆயிடுச்சு. நான் பாட்டு நிகழ்ச்சிக்கு சார் sethu சார் வாங்க வாங்க பேசுங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. சரி போய் பேசினேன். ஃபுல்லாக ஒரு அரை மணி நேரம் நான் ஸ்டாண்டப் அது இதுன்னு பேசிகிட்டு இருக்கேன். ஒருத்தரும் சிரிக்கல. அப்புறம் எனக்கு ரொம்ப நொந்து போய் நான் இறங்கி மைக் எடுத்துட்டு கீழே போய் கேட்டேன், சார் நான் ஏதாவது தப்பாக பேசிட்டேன்னா எல்லாம் அப்படியே அமைதியாக இருக்கு, இவ்வளோ நேரம் மிமிக்ரி மிமிக்ரிலாம் பண்ணி பேசுகிறேன் சாவு ஏமி செப்சாவு. வந்தவங்க எல்லாமே தெலுங்குக்காரங்க, ஃபுல்லாக தெலுங்குக்காரங்க. என்னடா இதை மாட்டிக்கிட்டோம்னு. அதுக்கப்புறம் வேற வழி இல்லை, அட்வான்ஸை வாங்கிட்டேன். ஏன்றா எவரா இப்படியே பாஷை தெரியாம அப்படியே சாய்குமார் மாதிரி நீ என்னடா நீ வந்தது நின்னது இப்படியே தமிழ் தெலுங்கு கலந்து கலந்து ப்ரோக்ராம் முடிச்சுட்டு காசு வாங்கிட்டு வந்துட்டேன். அந்த மாதிரி இங்க வந்த உடனே எல்லாமே இவரு ஃபுல்லா ஒரு ஒரு குஜராத்துங்கிறாரு, மலையாளிங்கிறாங்க, எங்கெங்கேயோ தூக்கிட்டு வந்துட்டாரு போல வேற வேற ஸ்டேட்ல இருந்து அப்படின்னு கொஞ்சம் பயம் இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம அண்ணன் வந்து ஜாகுவார் அண்ணன் தமிழ்ல பின்னாரு, ரொம்ப அற்புதமா பேசினார். ஏன்னா எனக்கு வந்து அந்த மாதிரி தமிழ் உணர்வு ரொம்ப ஜாஸ்தி. கண்டிப்பா படத்தை பத்தி டேரக்டரை பத்தி பேசுவேன். ஏன்னா வந்து ஒரு ஒரு நிகழ்ச்சியிலே நான் வந்து குயிக் பண்ணிட்டே போயிருக்கேன். ஒரு கோயம்புத்தூர்ல ஒரு நிகழ்ச்சியில ஒரு பெரிய நடிகை அவங்க வராங்க. நான் வந்து அவங்களுக்கு இங்கிலீஷ் மட்டும்தான் தெரியும், நீங்கள் வந்து இங்கிலீஷில் பேசுங்க அப்படின்னு சொல்லி என்னை தொகுத்து வழங்கும் போதே நான் சொன்னேன், சார் எனக்கு தமிழில் தான் சார் தொகுத்து வழங்க தெரியும், இங்கிலீஷ்லாம் பேச மாட்டேன். இல்லை இல்லை சார் அவங்களுக்கு இத்தனை லட்சம் கொடுத்து கூப்பிட்டு வந்திருக்கோம், அப்போ நீங்கள் வச்சு பண்ணி போங்க அப்படின்னு. ஏன்னா அது வந்து தமிழ் படத்தில் தான் நடிக்கிறீங்க, தமிழில் தான் இருக்கீங்க. பட் நான் வந்து யாரையும் குறை சொல்ல விரும்பல. ஏன்னா இப்போ நீங்கள் ஜென்ரலாக பாருங்கள், ஒரு நீங்கள் இப்போ ஹீரோயின் கூட கேரளா நாங்கள், பட் எப்படியும் தமிழ் டப்பிங்க்கு யாராவது போட்டிருப்பாங்க, அது விஷயம். பட் ஆனால் சாதாரணமாக பேசும்போது பாருங்கள், அவங்க வந்து இன்டர்வியூலாம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எப்படி தான் பேசுவாங்க, எனக்கு அவ்வளோ அவ்வளோ பேச தெரியாது, ஆனால் நான் வந்து இந்த படத்தில் ரொம்ப நல்லா நடிச்சுக்கிறேன் ஆக்சுவலி அப்படி. அப்புறம் இங்கிலீஷ் வந்துடும். ஆனால் வீட்டில் போய் பாருங்க, ஏம்மா சோறு போடுமா டைம் ஆகுதுமா அப்படின்வாங்க. அந்த மாதிரி சில பேர் நிறைய ஹீரோயின்ஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். அப்போ அந்த அந்த மாதிரி வந்து இன்னைக்கு வந்து எத்தனையோ கதாபாத்திரங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய அவர் சொன்ன மாதிரி புது விதமான இதை கொடுத்துருக்காரு. உண்மையிலேயே அவங்க எடுத்த அற்புதமான காட்சிகள்லாம் பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிருந்து. பிக்சரைசிங் கேமராமேன் சூப்பராக பண்ணியிருக்காரு. என்னை பற்றி சொல், எனக்கு வந்து கதாபாத்திரம் கொடுக்கல, இந்த இதில் தான் ஒரு கதாபாத்திரம் கொடுத்துருக்காரு. இங்கே வந்துருக்கு சார் எப்படியாவது பேசு. ஏ இயக்குனர் வந்து எனக்கு வந்து என் நண்பர் மூலமாக தெரியும், ஹுசேன் பாய் அப்படின்ற மூலமாக எனக்கு அவர் தெரியும். அவரை பற்றி சொல்லியிருக்காரு, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காருங்க. ஏன்னா வந்து அதுக்காக தான் வந்தேன் நான். ஏன்னா வந்து அவர் கொஞ்ச நாள் தான் பழக்கம் எனக்கு ஒரு இயக்குனர். ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. நிறையா இதெல்லாம் வேலை செய்ய, ரூம் பாயாலேருந்து எவ்வளோ தண்ணி கேன் தூக்குறதுல அந்த மாதிரிலாம் டீ கடையில் சொன்னாங்களா, பயங்கரமாக கஷ்டப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் அசிஸ்டண்ட்டாகவும் ஒர்க் பண்ணியிருக்காரு. அவருக்கு இந்த மாதிரி ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடச்சி இன்னைக்கு சூப்பராக பண்ணியிருக்காரு. அவர் கண்டிப்பாக வெற்றி அடையணும்னு அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஹீரோ சாருக்கும் அதாவது புதுசாக சொல்லுவாங்க இல்லையா, ராசாவி ராசாவி அப்படின்னு ஒரு மாதிரி அந்த தெலுங்கு படத்துலேருந்து அப்படி வரும் அந்த மாதிரிலாம் ஹீரோலாம் இருப்பாங்கன்னு பார்த்தாங்க. பட் புதுசாக இவர் வந்து எந்த குறையும் இல்லாமல் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஏன்னா நல்ல டான்ஸ் மாஸ்டர், நல்ல ஸ்டண்ட் மாஸ்டர் எல்லாருமே வந்து நல்லா அமைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த படம் நல்லா வரணும் அப்படின்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.